வணக்கம். பல்லாவரத்தில் மாநில நெடுஞ்சாலைத்துறை பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு குடியிருப்போர் நல சங்கத்தினரால் பரபரப்பு. குரோம்பேட்டை வைஷ்ணவ கல்லூரி இடையே கனரக வாகனங்கள் செல்லக்கூடிய சுரங்கப்பாதை திட்டம் கைவிடப்பட்டதை கண்டித்து சுரங்கப்பாதை திட்டம் கைவிடப்பட்டால் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படும் என குடியிருப்போர் நலசங்கம் கூறினர். சென்னை புறநகர் பகுதியான தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட குரோம்பேட்டை GST சாலையிலிருந்து வைஷ்ணவி கல்லூரி செல்லும் பகுதியில் ரயில்வே கிராசிங் உள்ளது. இதனால் கிழக்கு பகுதியில் இருந்து மேற்கு பகுதிக்கு வருவதற்கு மக்கள் பல வருடங்களாக அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதனால் கடந்த 2014ஆம் ஆண்டு மக்கள் கோரிக்கையை ஏற்று 60 கோடி ரூபாய் மதிப்பீடு செய்து பேருந்து உள்ளிட்ட கனரக வாகனங்கள் செல்லக்கூடிய சுரங்கப்பாதை அமைப்பதற்கு திட்டமிடல் செய்யப்பட்டது. பல்வேறு காரணங்களுக்காக திட்டம் கிடப்பில் போடப்பட்டு காலதாமதம் ஏற்பட்டது. அதனை குரோம்பேட்டை பகுதியை சேர்ந்த அனைத்து குடியிருப்போர் நல்வாழ்வு சங்கங்களின் இணைப்பு மையத்தினர் பல்வேறு போராட்டங்கள் நடத்தினர். பலமுறை கோரிக்கைகளையும் வைத்தனர். ஆனால் இதுவரை திட்டம் செயல்படுத்தப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதனால் சுமார் 3 லட்சம் மக்கள் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக இப்பகுதியில் பேருந்து போக்குவரத்து நிறுத்தப்பட்டு இருப்பதால் ஏழை எளிய மக்கள் பேருந்து வசதி இல்லாமல் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதை குறித்து இணைப்பு மையத்தை சேர்ந்தவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் தகவல் பெற்றனர். அப்பொழுது குரோம்பேட்டை வைஷ்ணவி கல்லூரி பகுதியில் சுரங்கப்பாதை அமைக்கும் திட்டம் கைவிடப்பட்டுள்ளதாக தெரியவந்ததை அடுத்து குடியிருப்போர் நல்வாழ்வு சங்க இணைப்பு மையத்தை சேர்ந்தவர்கள் ஒன்றிணைந்து பல்லாவரம் பாண்ட்ஸ் கம்பெனி அருகே உள்ள மாநில நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் அலுவலகத்தில் இருந்த அதிகாரியிடம் கடந்த 10 வருடத்திற்கு முன்பு போடப்பட்ட திட்டம் செயல்படுத்த வேண்டும், அதனை கைவிடக்கூடாது, அப்படி கைவிடப்பட்டால் மிகப்பெரிய போராட்டத்தில் நாங்கள் முன்னெடுப்போம் என்று அதிகாரிகளிடம் முறையிட்டு சென்றனர். அதனை அலுவலகத்தில் இருந்த உதவி பொறியாளர் மேல் அதிகாரியிடம் தகவல்களை கொண்டு சென்று உங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை அடுத்து அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
சத்தமா பேசுங்க சார்.
ஓகேவா? தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் 2 3 பகுதியில குரோம்பேட்டையில வைஷ்ணவ கல்லூரி ராதாநகர் ரயில்வே கேட்டுக்கு கிழக்கு பகுதியில கிட்டத்தட்ட 3 லட்சம் ஏழை எளிய நடுத்தர மக்கள் வாழ்கிறார்கள். ரயில்வே கேட்டுகளை காரணம் காட்டி அந்த மக்கள் பயன்பெற்று வந்த அரசு பேருந்து பல 10 வருடங்களுக்கு முன்னாக நிறுத்தப்பட்டுவிட்டது. அன்று முதல் இந்த ராதாநகர் சுரங்கப்பாதையில, சாரி வைஷ்ணவ கல்லூரி சுரங்கப்பாதையில அரசு பேருந்து சென்று வரும் வகையில சுரங்கப்பாதை அமைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் 2014ஆம் ஆண்டு திட்ட அறிக்கை 60 கோடி ரூபாயில் தயாரிக்கப்பட்டது. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி நாங்கள் பல்வேறு கடிதம் கொடுத்து தற்போது வரை போராடி வருகிறோம்.
இது குறித்து நான் ஒரு தகவல் அறிவு உரிமை சட்டத்துல டிஇஐவிஎஸ் அவருக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருந்தேன். அவங்க என்ன அனுப்பியிருக்காங்கன்னா, பல்வேறு காரணங்களை காட்டி இந்த ப்ராஜெக்ட் கைவிடப்படுகிறது அப்படிங்கிற பதிலை எனக்கு கொடுத்திருக்கிறாங்க. பெரிய ஷாக்கிங் நியூஸ். இந்த 3 லட்சம் மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய நிகழ்ச்சி. இந்த நடவடிக்கையானது துரதிருஷ்டவசமானது. ஆகவே இந்த காரணத்தை கொண்டும் இந்த ப்ராஜெக்ட் முடக்கப்படக்கூடாது. அப்படியே 2014 திட்டத்தின்படி நடைபெற வேண்டும். அப்போதுதான் அந்த 3 லட்சம் மக்களுக்கும் விடுதலை கிடைக்கும். இல்லை என்று சொன்னால் தற்போது குக்கிராமங்கள் கூட அரசு பேருந்து வசதி பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த நகரத்தில் வாழும் மக்கள் பேருந்து வசதி இல்லாமல் வாழ்வது என்பது மிகவும் துரதிருஷ்டவசமானது. ஆகவே இந்த மக்கள் கோரிக்கையை விரைந்து முடிப்பதற்கு தமிழ்நாடு அரசும் நெடுஞ்சாலைத்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒருவேளை இந்த ப்ராஜெக்ட் முடக்கப்படுவதனால் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு பல்வேறு நேரடி நடவடிக்கைகளை ஈடுபடுவார்கள் என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரிவிக்கிறோம்.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க? யாரை பார்த்தீங்க?
இன்னைக்கு வந்து டிஇ இல்ல ஏடிஇ பார்த்து நாங்கள் இந்த விஷயத்தை பேசிக்கிறோம். அவரை நாங்கள் வந்து எஸ்சி வரைக்கும் நாங்கள் இன்ஃபார்ம் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த காரணம் கூட இந்த ப்ராஜெக்ட் முடக்கப்படக்கூடாதுங்கிறத நாங்கள் வலியுறுத்தி.